அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அப்பு படத்தோட விமர்சனம். அப்பு அப்பு அப்படின்னு ஒரு படம் வந்து பிரசாந்த், தேவயானி இவங்கெல்லாம் நடிச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிப்புல தேவயானி இன்னும் பலர் நடிச்சு அப்படின்னு தோணுச்சு. ஆனா இந்த அப்பு டோட்டலி வேறங்க. இப்பதான் பழைய பட பேர்களை புது படங்களுக்கு வைக்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த அப்புக்கும் அந்த அப்புன்ற பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்துல ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் அப்புங்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறான். அவனை நோக்கி தான் கதை. அதாவது அப்பு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட், அதுதான் அந்த படத்தோட முழு டைட்டில். ஆமா, முழு நீள டைட்டில் தலைப்பு வந்து அப்பு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட். இந்த படத்துல வந்து கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சென்னையில உள்ளூர் வாசிகள் இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து உள்ளூர் வாசிகள்லாம் முன்னாடி சென்னையில வந்து நிறைய மீனவர்கள் இன்னும் பலர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த குப்பம், ஆயிரத்தி குப்பம், அந்த குப்பம், அந்த குப்பம், ஆஹ் கரிக்கான் குப்பம்லாம் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி குப்பங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம், அதுவும் மெரினா மெயினா மெரினா பீச்சோரம் இருந்தவங்க எல்லாம் தூக்கிட்டு போய் அந்த கண்ணகி நகர் அப்படின்னு சொல்லி ஓஎம்ஆர்ல அந்த பக்கம் கொண்டு போய் பெரிய பெரிய குடியிருப்புகள் கட்டி கொடுத்து இங்க வாழுங்கன்ட்டு சிட்டியை வந்து இன்னும் பெருசா பில்டப் பண்றதுக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய சிட்டியா சென்னையை காமிக்கிறதுக்காக பண்ணாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு குடியிருப்புல இருக்கிறவர் தான் இந்த படத்தோட மொத்த கதாபாத்திரங்களும். ஆமா, அதுல சிலர் ரவுடிகள், சிலர் கொலைகாரர்கள், சில கொலை பாதகர்கள், இப்படி நிறைய. ஏன் இவங்க வாழ்க்கை இப்படி கொலை கொள்ளைன்னு மாறுனுச்சு அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். இதுல அந்த சின்ன பையனோட அப்பா தன் பையன் எப்படியாவது படிச்சு பெரிய ஆள் ஆகணும், தான் பண்ற தொழிலாம் அவன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு வீடு, அந்த குடியிருப்புல வந்து சில பேர் வந்து வீடை வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு வித்துட்டு போவாங்களே, அந்த மாதிரி வாங்கின ஒரு வீடு அவருக்கு எல்லாம் அவருக்கு அலாட் பண்ண வீடு ஏதோ ஒன்று வச்சுங்க. அந்த வீட்டுல வந்து ஒருத்தன் மழைக்கு அவங்க அப்பா ரொம்ப இறக்க சுபாவம், பார்க்க வந்து ரவுடி மாதிரி இருந்தாலும் மழைக்கு ஒருத்தன் இடம் இல்லாம இருக்கான்னா அந்த ஏரியாவாசியை கூப்பிட்டு தான் வீட்டுல தங்க வச்சா அவங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை அவன் அபகரிச்சுக்கிட்டு இந்த பையனை வெளில துரத்தி விடுறான். இந்த பையன் எப்படியாவது தன் அப்பாவோட லட்சியமான படிப்பை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து பேப்பர் போடுறதுக்காக ஒரு சைக்கிள் வாங்க பிளான் பண்றாப்புல. ஒரு பேப்பர் போடுற பையன் கேட்டுட்டு அந்த சைக்கிள் வாங்குறதுக்கு வச்சிருந்த காசை ஒரு சூதாடி புடிங்கிட்டு போய் ரம்மி விளையாண்டு விட்டுடுறான். இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு அம்மா இவனுக்கு அடைக்கலம் கொடுக்கறதா நம்ம நினைச்சு பஜ்ஜி விற்கிற அம்மா டெய்லி உட்காந்த இடத்துல வித்தா ஐம்பது நூறுக்கு தான் விற்கிது, இவனை அனுப்பினோம்னா ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்கிது அப்படின்னு சொல்லி அந்த பஜ்ஜியை விற்கிறதுக்கு இவனை பயன்படுத்திக்குது, படிக்க வைக்கிறேன்னு போக்கு காட்டுது. இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு அப்பா இல்லாத, ஏற்கனவே அம்மா கிடையாது, இல்லாத பிள்ளைய எப்படியெல்லாம் தங்களுடைய சௌகரியங்களுக்கு தங்களுடைய எடுபடி வேலைகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அதுல இருந்து அவன் மீண்டு படிக்கணுன்ற ஆசையில சுத்தி திரியிறான். அவன் படிச்சானா இல்லையா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த படத்துல மெயின் ரோல்ல நம்ம வினோத், கல்லூரி வினோத் அவர் இருக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு கொலைகாரரா பெரிய தாதாவா அந்த ஏரியாவில இருக்கிறாரு. அவருக்கு முன்னே ஒரு வயசான தாதா, அவர் அந்த சின்ன பையன் குத்திருவான்னு சொல்லி அவர் கனவு வந்து இவனை போட்டு தலை சுத்துறாரு. இந்த கல்லூரி வினோத் இந்த சின்ன பையனை கவர்ந்து பண்றாப்புல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ரவுடியா இருந்திருக்கிறாரு. ஏன் ரவுடியானார் அவரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளாஷ்பேக், ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல ஒரு பிளாஷ்பேக். அவர் ஒரு கட்டத்துக்கு மேல தன் தமிழ்வாதியார கையே வெட்டி இருப்பாரு, ஏன் வெட்டினாருங்கிறதுக்கு ஒரு பிளாஷ்பேக். இப்படி படத்துல ஒருத்தன் எப்படி ரவுடி ஆகிறான், எப்படி அவனை வந்து சூழல் மாற்றுது அப்படிங்கிறத அழகா டீட்டெயிலா பண்ணிருக்கிறாங்க இந்த அப்பு படத்துல. இதுல வந்து முன்பாதியை காட்டிலும் பின்பாதி அப்பு அப்படிங்கிற பேருக்கு ஏற்றபடியே ரொம்ப வசீகரமா இருக்குது. ஆனா இதுல கதை சொன்ன விதத்துல சின்ன சின்ன குளறுபடிகள் இருந்தாலும் இந்த கதை ரவுடிகளை பற்றிய கதையினாலும் புதுசா இருந்தது. சொன்ன விதம் ரொம்ப அழகா இருந்தது. அந்த விதத்துல இந்த படம் நம்மளை ரொம்பவே கவர்ந்தது. அதுவும் இரண்டாம் பாதி, செகண்ட் ஹாஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பின்பாதி. அதுல கல்லூரி வினோத்தோட தமிழ் ஆசிரியரா வர velu prabhakaran, கல்லூரி வினோத்தோட ஜோடியா வர பிரியா, கல்லூரி வினோத்துக்கு ரெண்டு ஜோடி வர்றாங்க. ஆமா, அந்த அதனாலதான் ஒரு முதல் ஜோடி ஒரு அசம்பாவிதத்தால இறந்து போக, அதனாலதான் ஒரு ரவுடி ஆகுறாரு. அதன் பிறகு திருந்தி வாழ நினைக்கிறவருக்கு இன்னொரு ஜோடியும் கிடைக்கிறாங்க. அது யாரு என்னன்னு நீங்க படம் பார்த்துருந்தீங்க. Darling Madan, P L Thenappan, Velu Prabhakaran, அவர் தான் தமிழ் ஆசிரியர். பி எல் தேனப்பன் ஒரு கமிஷனரா வர்றாரு, தயாரிப்பாளர். நம்ம பல படங்கள் கமலை வச்சு தயாரிச்சவர். அது மாதிரி பிரியங்கா ரோபோ சங்கர், அவங்க பாத்தீங்கன்னா இந்த பையனோட அப்பா ஒரு சீட்டு போட்டிருப்பாரு, அதை ஏமாத்துவாங்க ரோபோ சங்கரோட மனைவி பிரியங்கா. அது மாதிரி விஜய் சத்யா, வீரா, சுப்பிரமணி, ஜீவன் பிரபாகர், செல்வா, வினோத் பிரான்சிஸ், மூர்த்தி, சித்ரான்னு படத்துல ஏகப்பட்ட கேரக்டர்கள் எல்லோருமே மனசுல நிக்கிறபடி, சின்ன சின்ன ரோல்ல வர்றவங்க கூட மனசுல இருக்கிறபடி இந்த படத்துல கேரக்டர்கள் வழங்கப்பட்டிருக்குது. அந்த விதத்துல இந்த இயக்குனர் நம்மளை ரொம்பவே கவர்றாரு. கதையும் வித்தியாசமா ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதை விறுவிறுப்பா சொல்ல முயன்றிருக்கிற விதத்திலையும் நம்மளை கவர்றாரு. இந்த படத்தோட இயக்குனர் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு இந்த படத்தை எக்கச்சக்க பொறுப்புகளை எடுத்திருக்கிறாரு. அவரோட பேரு VaseekaranBalaji, ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஆலன் விஜய், அவரோட மியூசிக்ல வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட பாடல்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒளிப்பதிவாளர் தீபக், அவரோட ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு பெரிய பலம். அது மாதிரி படத்தொகுப்பாளர் கே கே விக்னேஷ் மட்டும் இன்னும் கொஞ்சம் கத்திரிய வேற மாதிரி தீட்டியிருந்தாருன்னா இந்த படம் அப்பு இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். ஆனாலும் அப்பு தப்பு பண்ணாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஆர்கே கிரியேட்டிவ் மேக்கர்ஸ் பேனர்ல இந்த படத்தை வீரா அவர் தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாவே அப்பு ரொம்ப தப்பா தெரியல, ஒரு முறை பார்க்கலாம். பார்த்தா தப்பா இருக்கிறவங்க கூட சரியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.